திருப்பதியில நடக்கிற இந்த பிரம்மோற்சவத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்புகள்?
பிரம்மோற்சவம் என்னும் பொழுது அது துவஜாரோகண பூர்வகமாக நடக்கிறது.
ம். ம்.
அதுலேயே ரெண்டு வந்ததுன்னா நவராத்திரி பிரம்மோற்சவம் வந்ததுன்னா அது வெறும் புறப்பாடு மட்டும் பெருமாளுக்கு.
ம்.
பெரும்பாலும் tirupati brahmotsavam என்பது நவராத்திரி சமயத்தில் தான் ஏற்படும். நம்ம திருமலையப்பனுக்கு ஒவ்வொரு வேளையில வாகன புறப்பாடுகள் எப்படி நடந்தது, என்னென்ன நடந்தது என்பதான முழு விவரங்களும் புராணங்கள்லேயே அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்றன.
ம். ம். ம்.
அவ்வளோ பெரிய மாலை, அப்புறம் அந்த சகசராம மாலை, தசாவதார மாலை, அதெல்லாம் சாத்திண்டு இவ்வளோ பெரிய வைர கிரீடத்தை பெருமாள் சாத்திண்டு ஜிகு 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 ஜிகுன்னு ஜொலிச்சுன்னு அப்படி ஏழும் பொழுது அப்படி சேவிச்சோன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 அற்புதமா இருக்கும். அற்புதமா இருக்கும்.
இந்த பூமி எந்த பூமின்னு எல்லாருக்கும் தெரியும். கருடன் மீது சுவாமி எழுந்தளிருப்பதை நாம் சேவித்தோமே ஆனால் நம்முடைய அத்தனை பாபங்களும் போகும்.
ம். ம்.
முக்கியமா நமக்கு பிறவி பயம் போகும்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வைணவ வடிவம் பகுதியில் இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளினுடைய பெருமைகளை எல்லாம் நம்ம வந்து ஏபிஎன் சுவாமிகள் மூலம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த சீரியஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நான் இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பலவிதமான ஆன்மீகம் தொடர்பான கருத்துக்களை நாம் இந்த சேனல் மூலமாகவும் இந்த தொடர் மூலமாகவும் நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் அந்த பெல் பட்டன் நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது தொடர்பான வீடியோக்கள் வரும்போது உங்களுக்கு முதல்லயே வந்து அது குறித்த தகவல்கள் உங்களுக்கு பரிமாறப்படும். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, திருப்பதி பற்றி திரும்பவும் பேசக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
ஆ
திருப்பதி அப்படின்னாலே நமக்கு ரெண்டு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஒன்று, இந்த பிரம்மோற்சவம், புரட்டாசி மாதம் நடக்கக்கூடிய பிரம்மோற்சவம். அதுக்கப்புறம் எப்பவுமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய க்ரௌடு. அதுலேயும் இந்த பிரம்மோற்சவ காலத்துல போய் சுவாமியை தரிசனம் பண்றதுங்கிறது பெரிய சேலஞ்சு. நீங்க பாத்தீங்கன்னா அதுல அந்த டெய்லி கவுண்ட் போடுவாங்க. அதுல எல்லாம் என்னைக்குமே ஒரு லட்சத்துக்கு குறையவே குறையாது இந்த பிரம்மோற்சவ காலத்துல. ஊரெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கு, எல்லா இடத்துலயும் பிரம்மோற்சவம் நடக்கிறது. திருப்பதியில நடக்கிற இந்த பிரம்மோற்சவத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்புகள்?
இது நம்ம ஒரு ரெண்டு தொடருக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா?
ம்.
அதாவது பிரம்மதேவன் ஏற்படுத்தின உற்சவம், பிரம்மதேவராலேயே நடத்தப்பட்டதான உற்சவம். ஆஹ் புராணங்கள்லையும் இந்த பிரம்மோற்சவத்தினுடைய சிறப்பு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வாகனங்கள்ல சுவாமி எப்படி புறப்பாடு கண்டருளினார், எப்படி விசேஷமான அலங்காரங்கள் செய்து கொண்டார் என்பதை பற்றி புராணங்கள்ல நல்லா விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
நான் சொன்னேன், பன்னெண்டு புராணங்கள் திருவேங்கடமுடியானுடைய மகாத்மியத்தை வர்ணிக்கிறதுன்றதுனால அதை மொத்தம் இதெல்லாம் அழகா இதனுடைய சிறப்புகள் காண்பிக்கப்பட்டிருக்கு.
சொன்னீங்க. ம். ம்.
கலியுகத்துல நமக்கு திருவேங்கடமுடியான் கண்கண்ட தெய்வமா இருக்கிறதுனால எல்லா தெய்வமும் நமக்கு, அதாவது எல்லா பெருமாளும் நமக்கு அனுகிரகம் தான் பண்ணிட்டு இருக்கான். சில கரிஷ்மா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு அட்ராக்ஷன்.
ம். ம்.
ம், ம், ம்.
ஒரு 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 விளையாட்டு வீரர்கள்னா அதில் ஒருத்தரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது, ஒரு திரைப்பட நடிகர்கள்னா அதில் ஒருத்தரை ஃபோக்கஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கு இல்லையா?
ம், ம். ஆமா.
அந்த மாதிரி அந்த மாதிரி பெருமாள்லேயும் அந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் அந்த ரொட்டேஷன்ஸில் வரும்.
ஆமா, ஆமா, ஆமா. இயல்பு தான்.
அது அப்படி பெருமாளுக்கு சிறப்பாக நடக்கிறது.
ஆ, சரி.
இது வைகானச ஆகமத்தின்படி நடக்கக்கூடிய திருக்கோவில். இது திருமலையப்பனுடைய சன்னிதானம்ன்றது வைகானச ஆகமத்தின்படி நடக்கிறது.
ஓ!
ஏனென்றால் சுவாமி ராமானுஜருடைய காலத்தில் ஒரு பெரிய கலகம் ஏற்பட்ட பொழுது ராமானுஜர் மறுபடியும் இந்த வைகானச ஆகமத்தின்படியாக இந்த பிரம்மோற்சவத்தின் திரு திருக்கோவில் நிர்வாகத்தினை அவர் சீர்படுத்தி வைத்தார் என்பது நாம் அறிகிறோம்.
ஓகே.
ஆகையாலே இந்த உற்சவம் எப்படி எப்படி கேட்டா ஸ்ரவணத்துல தீர்த்தவாரி நடக்கணும்.
அதுதான் கணக்கு. கடைசியா தீர்த்தவாரி நடக்கிறது ஸ்ரவணத்துல வரணும்.
ஆமா, ஸ்ரவணத்துல தீர்த்தவாரி என்பது வரும்.
ம். ஓகே.
சரியா?
ம்.
சக்கரஸ்தானம்னு சொல்லுவோம். சுவாமி புஷ்கரணியில சக்கரத்தாழ்வார அதை ஸ்நானம் பண்ணி அந்த தீர்த்தவாரி அவபிருத ஸ்தானம்னு பேர்.
ஆமா. ஆ. ஆமா, ஆமா.
யஜ்ஞாந்தே அவபிருதான்னு எந்த ஒரு யாக சத்காரியங்கள் பண்ணினாலும் அதுல தீர்த்தவாரியோடு பூர்த்தி பண்றதுன்றது ஒரு ஒரு மரபு. அப்ப ஸ்ரவணத்துல தீர்த்தவாரியை முன்னிட்டு
ம்.
இந்த உற்சவமானது நடத்தப்படும். சில சமயங்கள்ல ரெண்டு உற்சவம் வரும்.
ம்.
இதை கொஞ்சம் நம்முடைய வாசகர்கள் நேயர்கள் எல்லாரும் கொஞ்சம் ஜாகிரதையா கவனிக்கணும். அதாவது நவராத்திரி பெரும்பாலும் tirupati brahmotsavam என்பது நவராத்திரி சமயத்தில் தான் ஏற்படும்.
ம். சரி.
புரிகிறதா?
ம்.
அது சரஸ்வதி பூஜை அல்லது விஜயதசமி.
ம்.
சம்டைம்ஸ் விஜயதசமிக்கு மறுநாள் இந்த ஸ்ரவண நட்சத்திரம் வரும். அன்னைக்கு தீர்த்தவாரி திருநன்னாள் நடக்கும்.
ஓகே.
இப்ப இந்த விஸ்வாவசு வருடம் நமக்கு புரியறதுக்காக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருடத்துல மாலைய பட்சமே எப்படி ஆரம்பிச்சது?
ம். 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 ஒரு மாதம் புரட்டாசிக்கு முன்னாடியே தொடங்கிடுது. ஆவணி எண்டுலயே.
ஆவணி மாசத்துல மாலைய பட்சம் தொடங்கித்து.
ம். ம்.
ஏன்னு கேட்டா இந்த புரட்டாசி அமாவாசை எப்ப வருதுன்னு கேட்டா புரட்டாசி மாசம் பிறந்து ஐந்தாறு நாட்கள்ல அமாவாசை வருது.
ம். ம். ஆமா.
அடுத்த அமாவாசை எப்போ வரும்? முப்பது நாட்கள் இருக்கணும் இல்லையா?
அடுத்து ஆமா, ஆமா.
அப்போ ஐந்து நாட்கள் ஆயிடுச்சுன்னா முப்பது நாட்கள் அடுத்தது அமாவாசை வருமா?
ம், ம்.
வராது. அப்போ புரட்டாசியில ஒரு அமாவாசை தான் வருது.
ஆமா, ஆமா.
புரிஞ்சுதா?
ம், ம்.
இந்த கணக்கெல்லாம் நிறைய பேர் கவனிக்க தவறி விடுறாங்க. இதை புரியல அவளுக்கு.
ம், ம்.
அதுக்காக நான் புரிய வைக்கிறதுக்காக ட்ரை பண்றேன். இப்ப
சொல் புரியுது.
இந்த புரட்டாசி அமாவாசை புரட்டாசி மாசத்துல ஒண்ணுதான் வருது.
ம்.
அப்படி வர காரணத்தினால ஆவணியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நாம மாலைய பட்சத்தை கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ம், ம். ம்.
அதை பூர்த்தி பண்ண போறோம்.
ம்.
அமாவாசைக்கு மறுநாள்லேருந்து நவராத்திரி ஆரம்பிச்சிடும்.
ம்.
அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து மறுதினத்துலேருந்து நவராத்திரி ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அந்த நவராத்திரி எப்போ பூர்த்தி ஆகும் அப்படின்னு கேட்டா உடனே சிரவணத்துல பூர்த்தி ஆகுது, விஜயதசமி அன்னைக்கு பூர்த்தி ஆகுது.
ம்.
சரிதானே?
சரிதான், சரிதான்.
Okay, right. சில இப்போ இந்த ஸ்ரவண நட்சத்திரத்தை வச்சுக்கோங்க.
ம்.
இந்த ஸ்ரவண நட்சத்திரம் எங்க எப்போ வருது? ஒரு மாசத்துல ரெண்டு ஸ்ரவண நட்சத்திரம் வந்ததுன்னா அப்ப தீர்த்தவாரி எதுல அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம். சரி. ஆமா. ம்.
எது பிரம்மோற்சவம்னு கேள்வி வரும்.
ம்.
புரிஞ்சுதா?
ம்.
ரெண்டு ஸ்ரவணம் வரும்.
ம்.
ஏன்னா இருபத்தேழு நாள் தான் அப்படின்றதுனால ஒரு ரொட்டேஷன்ல வந்துடும்.
வந்துரும்.
ஃபார் எக்ஸாம்பிள் புரட்டாசி பிறந்து ஒன்று ரெண்டு மூணு நாளைக்குள்ள ஸ்ரவணம் வரலாம்.
ம். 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 ம்.
திருப்பி புரட்டாசியினுடைய எண்டில் ஒரு ஸ்ரவணம் வரலாம்.
ம். ம். ம்.
இது நடுவுல அமாவாசையிலிருந்து ஆரம்பித்து நவராத்திரி நம்ம கொண்டாடுவோம்.
ஆமா, ஆமா.
சில சமயம் புரட்டாசியில ரெண்டு அமாவாசை வரும்.
ம். அதுவும் இருக்கு. ரெண்டு வருஷம் முன்னாடி அப்படி வந்தது.
ஆஹ் நான் தான் சொன்னேன், என்னுடைய தாயார் பரமபதித்தது அப்பொழுதுதான். என்னுடைய தாயார் இறந்தது ரெண்டாவது அமாவாசையில் தான் புரட்டாசியில.
ஓ!
ஆனா வருஷா வருஷம் மாலை அமாவாசையில் தான் வரும் சாத்தம்.
ம். ம். ம்.
இது கொஞ்சம் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும் கேட்கக்கூடிய நேயர்களுக்கு.
ம்.
ஏற்கனவே நம்ம நேயர்கள்லாம் one point five two point ஃபைவ்ல போட்டு கேட்குறவா, இதை கேட்கச்சே இன்னும் கன்ஃபியூஷன் ஆகிடும்.
ம். ம்.
இதை கொஞ்சம் பொறுமையாக தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது கிரகங்களுடையதான ஒரு சஞ்சாரம், நட்சத்திரங்களுடையதான ஒரு கணக்கு, திதிகளுடைய கணக்கு, வேற வழி இல்லை, இதை நம்ம புரிஞ்சுட்டு தான் ஆகணும்.
ம். ம். புரியுது. ம். ம். ம்.
அது போன்ற சமயத்துல நவராத்திரி பிரியும், பிரம்மோற்சவம் ஒன்று வரும், நவராத்திரி ஒன்று வரும்.
ம். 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 ம்.
இப்போ திருமலையில எப்படி கொண்டாடுவான்னு கேட்டா, பிரம்மோற்சவம் கிரமமா துவஜாரோகணம் செய்து சக்கரஸ்தானாதிகள்லாம் செய்து ரெண்டு வேளை வாகன புறப்பாடுகள் இதெல்லாம் பண்ணி முடிப்பான்.
ம். ம். ம்.
அது தவிர நவராத்திரி பிரம்மோற்சவம்னு ஒன்று கொண்டாடுவான்.
ஓ.
அதுக்கு துவஜாரோகணம் கிடையாது. ஆனா நவராத்திரி பிரம்மோற்சவம் உண்டு.
ம். புரியுது.
ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி கூட ஒரே வருஷத்துல, அதாவது ஒரு மாசத்துல ரெண்டு பிரம்மோற்சவம் வந்தது.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. வந்தது. வந்தது. ஆமா, ஆமா.
புரிஞ்சுதா? இப்ப இது ஆவணியில ஆரம்பித்து புரட்டாசியில முடியறது அப்படின்ற மாதிரி முன்ன பின்ன அது வரும், மாறும்.
ம். வரும். ஓகே, ஓகே.
இதுதான் ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம்.
ம். ம்.
இதனுடைய நடைமுறையை நாம பிரத்யட்சமா திருப்பதி பிரம்மோற்சவத்துல பார்க்கிறோம்.
ம். Okay, okay.
So Brahmotsavam என்னும் பொழுது அது துவஜாரோகண பூர்வகமாக நடக்கிறது.
ம். ம்.
அதுலயே ரெண்டு வந்ததுன்னா நவராத்திரி பிரம்மோற்சவம் வந்ததுன்னா அது வெறும் புறப்பாடு மட்டும் பெருமாளுக்கு உண்டு
ம். உண்டு. Okay, okay. இப்போ பிரம்மோற்சவ காலங்கள்ல காலையில அதே மாதிரி மாலை அந்த இரவு வேளைகள்ல ரெண்டு வேளையுமே சுவாமியினுடைய புறப்பாடு இருக்கும்.
ஆமா,
சுவாமி மாறுபட்ட வாகனங்கள்ல வருவார். அ இந்த இந்த நியமங்கள்லாம் ஏற்கனவே இதுல இருக்கிறது தானே புராணங்கள்ல சொல்லு.
இது எல்லா கோவில்கள்லையும் உண்டு.
ம்.
இது சிவன் கோவில்கள்லையும் இந்த மாதிரி உண்டு, விஷ்ணு ஆலயங்கள்லையும் இந்த மாதிரி உண்டு, எல்லா கோவில்கள்லையும் உண்டு.
ஆமா. ம். ம்.
நான் முதல்லயே சொன்ன மாதிரி நம்ம திருமலை அப்பனுக்கு ஒவ்வொரு வேளையில வாகன புறப்பாடுகள் எப்படி நடந்தது, என்னென்ன நடந்தது என்பதான முழு விவரங்களும் புராணங்கள்லேயே அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்றன.
ம். ம். இருக்கு. ஓ! Okay, super. ம், ம், ம். ஓகே.
இந்த நட்சத்திரத்துல துவஜாரோகணம், இந்த நட்சத்திரத்துல தீர்த்தவாரி.
ம், ம்.
அதுதான் முன்னாடியே சொன்ன ஸ்ரோணா நட்சத்திரம் விஷ்ணுர் தேவதா என்று.
ம்.
விஷ்ணுவிற்கு ஸ்ரவண நட்சத்திரம் அவ்வளவு முக்கியம்.
ம், ம்.
அந்த ஸ்ரவண நட்சத்திரத்துல தான் சக்கரஸ்தானம்ன்றது ஏற்பட்டது.
Okay, okay, okay.
அதை முன்னிட்டு தான் இந்த மற்ற காரியங்கள் நடக்கும்.
Okay, okay, okay. புரியுது. இப்போ எந்த வாகன சேவைகள் நடந்தாலும் இந்த garuda sevai அப்படின்னா ஒரு சிறப்பு இருக்க தான் செய்யுது.
சிறப்பு
அன்னைக்கு மட்டுமாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட மாட்டோமான்னு ஏராளமே போவாங்க. garuda sevai மட்டும் பார்த்துட்டு கூட வந்துருவாங்க. சுவாமியை பார்க்கறதுக்கு முடியலைன்னா கூட கவலைப்பட மாட்டாங்க. இந்த garuda sevai ஏன் அவ்வளவு விசேஷம்? ரெண்டாவது, திருப்பதியில வந்து ஒவ்வொரு பௌர்ணமியுமே garuda sevai நடக்கும் இல்லையா?
பண்ணிருக்கா பண்ணிருக்கா
அது என்ன விசேஷம்?
விஷ்ணு வாகனம் கருடன். ஏற்கனவே நம்ம கருடனை பத்தி ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் வேற பண்ணிட்டோம்.
ஆமா.
கருடன் என்பவன் சாட்சாத் வேத ஸ்வரூபம்.
ம்.
அந்த பர்வத்தமே கருடாத்ரி தானே.
ஆமா. ம். ஆமா.
நீங்க திருமலைக்கு உள்ள நுழைச்சே பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு கருடன் அப்படி கை கூப்பி நம்மளை வரவேற்பார்.
இருப்பார். ஆமா, இருப்பார். ஆமா.
பார்க்கச்சே அப்படி மெய் சிலிர்க்கும் நமக்கு.
ம்.
நாம உள்ள நுழைச்சேவே அந்த கருடன் தான் நமக்கு சேவை சாதிப்பார். அப்படியே பிரம்மாண்டமா இருப்பார்.
ம். ம், ம்.
கருடகிரி என்பதாக அதற்கு பெயர்.
ம், ம்.
கருட பர்வத்தம்னு பேர். கருடன் தவம் செய்து சித்தி பெற்ற க்ஷேத்திரம்.
ம், ம், ம்.
பொதுவாகவே விஷ்ணுவினுடைய ஆலயங்கள்ல கருட சேவைன்றது விசேஷம்.
ம்.
இப்ப காஞ்சிபுரத்துல கருட சேவைன்னு சொன்னா அந்த காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல டிஸ்ட்ரிக்ட் ஹாலிடே இது.
ம், ம்.
கார்த்தால மூன்றரை நாலு மணிக்கு சுவாமி வரதராஜ பெருமாள் புறப்பாடு கண்டருள்வார். ரொம்ப அற்புதமா இருக்கும்.
ம்.
அப்படியே மெய் மறந்து லட்சோப லட்சம் பேர் கோவிந்தா போட்டு வாசல்ல இருந்து சேவிப்பா, வரதா வரதான்னு சேவிப்பா.
ம்.
இங்க திருமலையில மட்டும் அந்த கருட சேவை நிகழ்வு ராத்திரியில நடக்கும்.
ம். ம். ஓகே.
இது கோவிலு கோவிலு மாறுபடும்.
மாறும்.
இது வைகானச கோவில் அப்படின்றதுனால தான் ராத்திரின்றதை வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப பார்த்தசாரதி பெருமாள் கோவில் எல்லாம் கார்த்தால வெளில தான் கருட சேவை.
அப்படி இல்லை. ஓகே. ம். ஓகே.
அந்த கோவிலுடைய வழக்கம், அந்த கோவிலுடைய வழக்கம்.
ம், ம். ம், ம்.
ஆஹ் சுவாமி வந்து கருட வாகனத்துல ஐந்தாம் திருநாள் அன்னைக்கு ராத்திரி சேவை சாதிப்பார்.
ம். ம்.
அன்னைக்கு தான் ரொம்ப விசேஷம்.
ம்.
கருட வாகனத்துல அன்னைக்கு ராத்திரி சுவாமி சேவிப்பார். கருடாரூடனாக கருடன் மீது சுவாமி எழுந்தருளிருப்பதை நாம் சேவித்தோமேயானால் நம்முடைய அத்தனை பாபங்களும் போகும்.
ம். ம்.
முக்கியமா நமக்கு பிறவி பயம் போகும்.
ஓ, சரி. கருடன்.
பிறவி பயம்.
ம், ம்.
அந்த ரெண்டு கைகளை பார்த்தீங்கன்னா கருடன் சுவாமியினுடைய திருவடியை வச்சுட்டு இருப்பார்.
ம். ம், ம்.
பெருமாளுடைய திருவடியை கருடன் தன் கையில ஏத்திட்டு இருப்பார்.
ம், ம், ம்.
இந்த திருவடி தான் நம்மளை ரட்சிக்கிற திருவடி, இந்த திருவடி தான் காக்கிற திருவடி, இதை எல்லாரும் சேவிங்கோ அப்படின்னு நமக்கெல்லாம் அப்படி சேவை பண்ணி வைக்கிறார்.
ம். ம்.
அப்படி எப்படி எப்படி அந்த அப்படி திருப்பி திருப்பி சேவை பண்ணி வைப்பா பாருங்க.
ம்.
துயரரு சுடரடியாக ஆழ்வார் அதை மங்களாசாசனம் பண்றார்.
ஆ.
அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு நம்மாழ்வார் இந்த ஸ்ரீனிவாசன் திருவடியில தான் விழுந்து சேவிக்கிறார்.
ம். புரியுது, புரியுது.
அப்ப அந்த திருவடிய கருடன், நாம எல்லாரும் சாதாரணமா திருவடி சேவையாகுமா?
ம். ம்ஹும்.
சேவிக்க முடியுமா?
ம்ஹும்.
இப்ப நாமெல்லாம் சேவிக்கும்படி அந்த திருவடியை கருடத்தினுடைய கையில ஏந்திண்டு சேவை பண்ணி வைக்கிறான்.
ம். ஓ! புரியுது. ம்.
அவ்வளோ பெரிய மாலை, அப்புறம் அந்த சகசராம மாலை, தசாவதார மாலை, அதெல்லாம் சாத்திண்டு இவ்வளோ பெரிய வைர கிரீடத்தை பெருமாள் சாத்திண்டு ஜிகு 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 ஜிகுன்னு ஜொலிச்சுன்னு அப்படி ஏழும் பொழுது அப்படி சேவிச்சோன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 அற்புதமா இருக்கும். அற்புதமா இருக்கும்.
இந்த பூமி எந்த பூமின்னு எல்லாருக்கும் தெரியும். நாம எதுக்கும் யாருக்கும் தனியா பத்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ, நிச்சயம். கரெக்ட், கரெக்ட். ம்.
அப்படி ஒரு ஆனந்த பரவசம் ஏற்படும்.
ஆமா, ஆமா. நிஜம்தான்.
அப்படியே பேசும் தெய்வமா அது கருடனை சேவிக்கிறதா பெருமாளை சேவிக்கிறதா?
ம். பெருமாள சேவிக்கிறதா?
அதை விட அந்த சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய அவெல்லாம் நல்லா ஒரு ஷால் எல்லாம் போட்டுண்டு அப்படி பல பலன்னு கொடைய பிடிச்சிருந்து சாமரம் போட்டுண்டு அப்படி நின்றுண்டு அப்படி இப்படி பெருமாள் அப்படி பார்த்துண்டு அதான் எவ்வளோ ஒரு ஆனந்தம் இல்லை.
ம். ம், ம். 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 நிச்சயமா. நான் வந்து இந்த டிவில எல்லாம் பார்க்கும்போது அந்த பக்தர்கள தான் கவனிப்பேன்.
ஆஹ்
அவ அந்த அவாளே அந்த தீபாராதனை காட்டுறது என்ன, அந்த சுவாமிக்கு அந்த இதெல்லாம் காட்டுறது என்ன, அதெல்லாம் எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம்.
ஆரத்தி எல்லாம் காமிச்சுண்டு அப்பா
நான் நினைச்சுப்பேன், நம்மளாம் எவ்வளவு பயப்படுறோம், எவ்வளவு பேர் எப்படி பாக்கியம் அங்க போய் உட்காந்துட்டு அப்படின்னு நினைச்சு அவளை ஆஹ்
நம்ம நாசூக்கு பாக்குறோம், இடம் கிடைக்குமா, சாப்பாடு கிடைக்குமா, வந்து சானிட்டரி ஃபெசிலிட்டிஸ் கிடைக்குமா அப்படின்னு கவலை.
ஆஹ் இருக்கா? ஆமா,
அப்படி குஞ்சு விடுவான், குழந்தை குட்டி தூக்கி தோல்ல போட்டு அவன் பாட்டுக்கு வெயில் மழையெல்லாம் பண்ண உட்காந்துக்கிறான்.
கூட்டிட்டு போயிடுவாங்க.
சுவாமி அப்படி திரும்பினா அப்படி சேவிப்பான், அவ்வளவுதான் அவனுக்கு.
அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
அங்கேயே படுத்துப்பான், அங்கேயே தூங்குவான், என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிடுவான், கிடைக்கலன்னா பிரச்சனை இல்லை.
Correct, correct, correct. Okay, right.
அத்தானா பேரும் என் பெருமாள் அந்த கருடன் என்ன பண்ணுவான், கருடன் பெருமாள்கிட்ட இப்படி கைப்பிடிச்சான், சொல்ற சொல்ல சொல்லுவான்னா அவ அந்த அந்த பக்தன் பரவனை சேவிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான் பார் அப்படின்னு காமிக்கிறான்.
ம். ம். ம், ம்.
அப்படி கூட நம்ம பாவனையில ரசிக்கலாம்.
பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஆமா, ஆமா.
இப்ப கருடனுடைய கையில வச்சிருக்கல பெருமாள், அங்க பாரு அங்க பாரு, அது ஒருத்தன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் பார், இதோ பார், இங்க பார் இங்க பார் அப்படின்னு பெருமாள் அப்படி திருப்பி திருப்பி கருடன் சேவை பண்ணி வைக்கிறார்.
ஆமா. ம். ம். ம், ம், ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
இது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அது விசேஷம் தான்.
ம்.
அந்த பௌர்ணமி நிலவுல அப்படியே அந்த நிலவு, அந்த பூர்ணச்சந்திரன் மேல பூர்ணச்சந்திரனான ஸ்ரீனிவாசன் சந்திரோதயம் மாதிரி கருடன் மேல எப்படி அந்த கருட அந்த கருட பர்வதம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு மேல சந்திரோதயம்.
ம். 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 ம்.
இப்ப கருடனே ஒரு பர்வதம், அதுக்கு மேல சந்திரோதயம் வேறு ஸ்ரீனிவாசன்.
ம். ம்.
ரெண்டு சந்திரன் ஒரே சமயத்துல சேவிக்கிறதுனால அந்த பௌர்ணமி சேவிக்கிறோம் நம்ம.
ம். அற்புதமா இருக்கும். ஆமா, ஆமா. அற்புதம், அற்புதம். நீங்க ஆமா, நம்ம பெருமாளை பத்தி பேசினா பூரா பேசிட்டே இருப்போம் நம்ம. அஹ் இந்த புரட்டாசி காலத்துல, அதுவும் குறிப்பா இந்த பிரம்மோற்சவ காலத்துல பக்தர்கள் எல்லாம் மினிமம் இதை பண்ணுங்க, போக முடியல திருமலைக்கு போக முடியல, தரிசனம் பண்ண முடியல, குறைந்தபட்சம் இதை பண்ணுங்க அப்படின்னா என்ன சொல்வீங்க?
டிவி தான் பார்க்கணும்.
ஆஹ் ஆமா.
இப்பெல்லாம் வந்துருது, எல்லாம் ஈஸியா வந்துருது.
ஆஹ் சரி.
அது இல்லை, அருகில் இருக்கக்கூடிய கோவில்கள்லேயே உற்சவங்கள்லாம் நடக்குது. நவராத்திரி உற்சவங்கள்லாம் நடக்குது.
ம், ம்.
இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா கோவில்கள்லையும் நவராத்திரி மா ஒன்பது நாள் உற்சவங்கள் நடக்கிறது.
ம்.
அதே மாதிரி பிரம்மோற்சவம் பல கோவில்கள் நடக்குது.
ம், ம், ம்.
இதே சமயத்துல பிரம்மோற்சவம் நம்ம சென்னையில பைராகி மடத்தெல்லாம் அதே சமயத்துல பிரம்மோற்சவம் நடக்கும்.
ம், ம். புரியுது.
ஸ்ரீனிவாசனுக்கு எப்போ பிரம்மோற்சவமோ அதே சமயத்துல இங்க துவஜாரோகணம், அதே மாதிரி துவஜா அவரோகணம்ன்றதாக வச்சுருக்கா.
ம்.
அந்த மாதிரி பல கோவில்களில் போய் சேவிக்கலாம்.
ம்.
இந்த தீர்த்தவாரி திருநன்னாள்ல சுவாமி வேதாந்த தேசிகனுடைய அவதாரம் அது ரொம்ப முக்கியம் நமக்கு.
ம், ம். ம், ம்.
பலமுறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஆமா.
வெங்கட மகீத்ரபதி தீர்த்த தினபூதே என்பதாக சுவாமி வேதாந்த தேசிகன் சாட்சாத் ஸ்ரீனிவாசனுடைய மறு அவதாரம், சந்தேகமே வேண்டாம்.
ம். சரி, ஓகே. நாம வந்து இது வந்து நம்ம தனியா நம்ம பேசுவோம். ஏன்னா அற்புதமா எனக்கு தேசிகர் சுவாமிகளை பத்தி நீங்க சொல்லி கேட்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். அது ஒரு தனி எபிசோடாவே நம்ம வந்து வரக்கூடிய எபிசோடா பண்ணுவோம்.
அதுதான்
tirupati brahmotsavam குறித்து சுவாமிகள்கிட்ட இருந்து சில தகவல்களை நான் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு சொன்னா மறக்காம கமெண்ட்ல கொடுங்க. நான் முடிந்த அளவுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்ல என்னைக்கு தொடங்குறது, என்னைக்கு என்னென்ன சேவை, அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றொரு நல்ல ஆன்மீக வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி சுவாமி. நன்றி.
ஒரு நல்ல இரண்டு வேளை சுவாமியினுடைய விசேஷமான வாகன புறப்பாடுகள், நல்ல புஷ்ப மாலைகள், நல்ல வஸ்திரங்கள், நல்ல அழகியதான ஆபரணங்களுடன் அந்த ஸ்ரீனிவாச பெருமாளுடைய பிரம்மோற்சவத்தை எல்லாரும் சேவித்து அனுபவிக்கணும்னு நானும் பிரார்த்திச்சுக்கிறேன்.
நன்றி சுவாமி.